வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மத்திய மேற்கு வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒடிசாவுக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு ஒரு நீண்ட சுழற்சியாக சத்தீஸ்கர் முதல் ஒடிசா கிழக்கு பகுதி வரை ஒரு நீண்ட சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இன்று தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மேலும் குஜராத்தை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு குஜராத்துக்கு ஒரு தீவிர மழைப்பொழிவை கொடுத்து செப்டம்பர் ஒன்பதாம் தேதி முதல் அரபிக்கடலில் இறங்கி படிப்படியாக செயலிழந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வடக்கு உள் மாநிலங்களில் மழைப்பொழிவு சற்று தீவிரமாக வரும் நாட்களுக்கு கிடைத்து கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது பரவலாக மழைப்பொழிவு கிடைத்து கொண்டிருக்கிறது வட உள் மாநிலங்களில். அதே வேளையில் புதுடெல்லி மேற்கு பகுதி, பஞ்சாப் மேலும் பாகிஸ்தானை இணைக்கும் விதமாக காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வால் வட உள் மாநிலங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்து கொண்டிருக்கிறது. வரும் நாட்களை பொறுத்தவரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களில் சற்று சீராக தொடர வாய்ப்புள்ளது வரும் நாட்களை பொறுத்தவரை. மேலும் ஒரு நிகழ்வு வங்கக்கடலில் செப்டம்பர் ஆறாம் தேதி வளிமண்டல சுழற்சி வடகிழக்கு வங்கக்கடலுக்கு வர இருக்குது. அந்த நிகழ்வு தொடர்ந்து நிலை கொண்டு செப்டம்பர் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தீவிரமடையும். செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து தெற்கே முன்னேறி வந்து ஆந்திரா அருகே தீவிரமடையும். செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி ஆந்திராவில் தெற்கு ஆந்திராவில் தரையேறி மகாராஷ்டிராவை நோக்கி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வரும் நாட்கள் தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. அதே வழியில் தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை வரும் நாட்கள் படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை நேற்றை விட இன்று சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை தென்மேற்கு பருவமழை கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி லேசான முதல் மிதமான மழையாகவும் கிழக்கு பகுதி சற்று முன்னேறி லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாகவும் கணவாய் பகுதிகளுக்கு சற்று கிழக்கே லேசான சாரல் தூறல் கிடைக்க வாய்ப்புள்ளது மதியம் மாலை நேரங்களில். அதே வேளையில் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைத்தாலும் தென்காசி, செங்கோட்டை இந்த இடங்களுக்கு லேசான சாரல் தூறல் கிடைக்கும் அளவுக்கு சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று தூத்துக்குடி மாவட்டம் வடக்கு பகுதி வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைத்தாலும் கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அருப்புக்கோட்டை சுற்று வட்டாரங்கள், விருதுநகர், மேலும் இருக்கன்குடி சுற்று வட்டாரங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் தெற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் தேனி, போடி நாயக்கனூர் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு சற்று தென்மேற்கு பருவமழை முன்னேறி வர வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இன்று வால்பாறைக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கு இன்று மதிய மாலை நேரங்களில் லேசான சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் வடக்கு பகுதி அன்னூர் சுற்று வட்டாரங்கள், காரமடை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மத்திய மாவட்டங்களை பொறுத்தவரை கரூர் மாவட்டத்தில் இன்று வடக்கு பகுதியில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாமக்கல், திருச்சி கிழக்கு பகுதி, தெற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூருக்கும் இன்று லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மன்னார் வளைகுடாவில் நுழையும் காற்று தஞ்சாவூர் வடக்கு பகுதி, அதே வழியில் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களுக்கெல்லாம் இருக்காற்று இணைவு இருக்க வாய்ப்புள்ளது. பாலக்காட்டில் நுழையும் காற்று கிழக்கே முன் கிழக்கே வரும்பொழுது மன்னார் வளைகுடாவில் நுழையும் காற்று ஈர்க்காற்று டெல்டா மாவட்டங்களில் இணையும் என்பதால் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாமக்கல் மன்னிக்கணும், நாகப்பட்டினம் வடக்கு பகுதி, மேலும் திருவாரூர் வடக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று சற்று கூடுதலான பரப்பு என்பது பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், மதுராந்தகம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை தென் மாவட்டங்கள் உள்பகுதி ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கூடுதலான பரப்பு என்பது பெரும்பாலும் புதுச்சேரி, புதுச்சேரிக்கு வடக்குள்ள கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள் கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் கும்பகோணம், நெய்வேலி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
இன்று செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமையை பொறுத்தவரை அதேவேளை தென்மேற்கு பருவமழையும் கணவாய் பகுதிகளுக்கு மதியம் மாலை நேரங்களில் லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. நாளை செப்டம்பர் நான்காம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் வெப்பச்சலன சற்று வடக்கு ப மாவட்டங்களுக்கு குறைவாகவும் பெரும்பாலும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் உள்பகுதி ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக மாவட்டங்களுக்கு சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் தென்மேற்கு பருவமழையும் சீராக தொடர வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. செப்டம்பர் ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை செப்டம்பர் ஆறாம் தேதி நிகழ்வு மணிகணம் செப்டம்பர் நான்காம் தேதி பரப்பில் குறைந்த இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் ஐந்தாம் தேதி நிகழ்வு குஜராத்தில் நிலை கொண்டிருக்கும் என்பதால் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்கள் உள்பகுதி ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் ஆறாம் தேதி காற்று பகுதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் ஆறாம் தேதி கூடுதலான பரப்பில் காற்று பகுதிக்கு, அதாவது தென்காசி மாவட்டம் கிழக்கு பகுதி, அதே வேளையில் திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் பெரும்பாலும் தாரா தாராபுரத்துக்கு கிழக்கு பகுதி மேற்கு பகுதி வரை எட்டி பிடிக்கும் என்றும் மழை எதிர்பார்க்கப்படுகிறது. கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் ஆறாம் தேதி. ஆனால் பொள்ளாச்சி கணவாய் பகுதியை பொறுத்தவரை குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மேற்கே பெரிய அளவில் முன்னேறி வர வாய்ப்பில்லை. அதிகபட்சம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வரை மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் ஆறாம் தேதியை பொறுத்தவரை பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி குறைவாகவும் கிழக்கே செல்ல செல்ல கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் ஓரிரு இடங்கள் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம் செப்டம்பர் ஆறாம் தேதி. செப்டம்பர் ஏழாம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டம் காற்று பகுதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் ஏழாம் தேதி. செப்டம்பர் எட்டாம் தேதி வளிமண்டல சுழற்சி தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வட மாவட்டங்களுக்கு குறைவாகவும் தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் எட்டாம் தேதி. செப்டம்பர் ஒன்பதாம் தேதி காற்று பகுதி சற்று காற்று இருக்க வாய்ப்புள்ளது கணவாய் பகுதிகளில். இதன் காரணமாக காற்றுப்பகுதி தவிர்த்து மற்ற இடங்களில் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு. கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் காற்றுப்பகுதி தவிர்த்து மற்ற இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பத்து பதினொன்று தேதியில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வடகிழக்கு வங்கக்கடலில் செப்டம்பர் ஆறாம் தேதி வளிமண்டல சுழற்சி வந்துவிடும். அந்த நிகழ்வு தொடர்ந்து நிலை கொண்டு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி படிப்படியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஒன்பதை விட பத்து பதினொன்று தேதிகள் மேலும் சற்று தீவிரமடைந்து பனிரெண்டாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக ஆந்திரா அருகே வலுவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு பன்னெண்டாம் தேதி அல்லது பதிமூன்றாம் தேதியே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து நெல்லூருக்கும் விசாகப்பட்டினத்துக்கும் இடைப்பட்ட இடத்தில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது கணவாய் பகுதிகள். இதன் காரணமாக வெப்பச்சலனம் என்பது தீவிரம் குறைந்துவிடும். செப்டம்பர் பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தாம் தேதி வரை வெப்பச்சலன என்பது தீவிரம் குறைந்துவிடும். செப்டம்பர் பதினாறாம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன அதிகரிக்கும். தரைக்காற்று வலுவாக இருக்கும் பொழுது வெப்பச்சலன என்பது பெரும்பாலும் கிடைக்க வாய்ப்பில்லை. ஓரிரு இடங்கள் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் வடக்கு கடலோர மாவட்டங்களுக்கு மட்டுமே ஓரிரு இடங்கள் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தாம் தேதி வரை தமிழகத்தில் வெப்பச்சலன தீவிரம் குறைந்திருக்கும். தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு மகாராஷ்டிரா சென்ற பிறகு மீண்டும் தமிழகத்தில் செப்டம்பர் பதினாறாம் தேதி முதல் வெப்பச்சலன படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களை பொறுத்தவரை தமிழகத்தில் இப்போது செப்டம்பர் மூன்றாம் தேதி சற்று பரப்பில் குறைந்த இடங்களை ஆங்கங்கே மழை கிடைத்தாலும் செப்டம்பர் நான்காம் தேதி படிப்படியாக அதிகரிக்கும். செப்டம்பர் நான்கை விட ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு தேதிகள் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் ஒன்பது, பத்து, பதினொன்றாம் தேதி வரை தமிழகத்தில் வெப்பச்சலன அதிகரித்தாலும் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி முதல் வெப்பச்சலன தீவிரம் குறைந்துவிடும். மீண்டும் செப்டம்பர் பதினாறாம் தேதி முதல் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை தென்மேற்கு பருவமழை இப்போது சீராக தொடர்ந்தாலும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி முதல் தீவிரம் குறைந்துவிடும். மீண்டும் செப்டம்பர் பத்தாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் கணவாய் பகுதிகளில் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வரை கணவாய் பகுதிகளில் சற்று காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளில் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மன்னார் மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். மேலும் செப்டம்பர் ஆறாம் தேதியிலிருந்து படிப்படியாக காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. முதலில் மன்னார் வளைகுடா, வங்கக்கடலில் காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். ஆனால் குமரிக்கடலை பொறுத்தவரை பெரும்பாலும் அந்த குமரி முனை ஒட்டி முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை செப்டம்பர் ஆறாம் தேதிக்கு பிறகும் காற்றின் வேகம் இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா, வங்கக்கடலில் மாலை நேரங்களில் மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது.
செப்டம்பர் ஆறாம் தேதிக்கு பிறகு மீண்டும் காற்றின் வேகம் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி முதல் படிப்படியாக அதிகரிக்கும். ஒன்பதை விட பத்து காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பத்தை விட பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்காம் தேதி வரை காற்றின் வேகம் அதிகரித்தே காணப்படும். அப்போது அதிகபட்சம் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் ஆகும். இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை செப்டம்பர் பத்தாம் தேதிக்கு பிறகு மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்கள் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.